அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருமே வந்து ஒரு பாவத்தை வே- ஒரு செய்யறதுக்கு ஈஸியா பாவத்தை செஞ்சிடறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எதை சொல்றேன்னா, தொழுகை. தொழுகை வந்து ஒரு மனுஷனுக்கு கடமையான ஒரு விஷயம். அந்த அந்த கடமையான விஷயத்த நம்ம வந்து எப்படி சொல்றது, ஈஸியா விட்டுடுறோம். அது எப்படி விடுறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அந்த தொழுகை என்பது ஒரு ஒம்ம- ஒவ்வொரு மனுஷனுக்கும் கடமையான ஒரு விஷயம். அது அந்த தொழுகைய விடுறத பொடுபோக்கா விட்டுடுறீங்க, அந்த பாவம் கூட கருதாம விடுறீங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள ஏன்னா வேதனையாகவும் கவலையாகவும் இருக்கு. அது ஒரு சொத்தை தந்தவன், உயிரை தந்தவன், உடலை தந்தவன், உடல் ஆரோக்கியத்தை தந்தவன், உணவை தந்தவன், வீடை தந்தவன், இவ்வளவு தந்த அந்த ரஹ்மானுக்கு ஒரு அஞ்சு நேரம், ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு வேளை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு தொழு வக்கில்லாத இந்த சமூகம், தொழ வக்கில்லாத ஒரு மனிதன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ தயவு செய்து போய் தொழுவுங்க. தொழுவுல இருக்கிற மருந்து தான் இந்த தொழுவு தான் மருந்தே. அது எதுக்கு எடுத்தாலும் அதுதான் தொழுவை தான் மருந்து. உங்களுக்கு பணம் வேணுமா, போய் தொழுவுங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துல கஷ்டமா, தொழுவுங்க. உங்களுக்கு மன நிம்மதி வேணுமா, போய் தொழுவுங்க. எதுக்கு எடுத்தாலும் தொழுவை தான் முக்கியம். ஸோ தொழுவையை தயவு செய்து தொழுவை விட்டுறாதீங்க, தயவு செய்து போய் தொழுவுங்க. அல்லாஹ் உங்க சிரமத்தை நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களோட சிரமத்தை நீக்க ஆஹ், அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட சிரமத்தையும் உங்க குடும்பத்தார் சிரமத்தையும் அல்லாஹ் நீக்குவான். இன்ஷா அல்லாஹ் போய் தொழுவுங்க. உங்க தொழுவாத ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.